உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அந்த மாதிரி இருக்குது இந்த மாதம் ஓப்பனிங்லேயே. கடன்காரங்கிட்ட இருந்த சண்டை தீர்வு பெறுது. அவங்களே இப்போ வந்து மீண்டும் நெகோஷியபிள் ஆகி வராங்க. எப்படி இதில் ரியல் எஸ்டேட் துறையில் சம்பாதிப்பீங்க, லேண்ட் டீலிங்கில் சம்பாதிப்பீங்க, பழைய சொத்தை விற்று புது சொத்து வாங்குவீங்க. சில பேர் வந்து வாழ்க்கையில் எதையுமே தெரிஞ்சிக்காமல் ஆமாம் வருவதை ஏற்றுக்கொண்டு எந்த தற்காப்பு நடவடிக்கையும் இல்லாமல் காயப்பட்டே வாழணுன்றது விதி இருக்கும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பணம் வருது சாமி, ஓப்பனிங்லேயே பணம் வருது. அப்புறம் என்ன மூஞ்சி உம்முன்னு வச்சுருக்கீங்க? சந்தோஷமாக சரிங்க. எப்படி சும்மா சந்தோஷமாக சரிங்க, ஆ சந்தோஷமாக சரிங்க. இருபத் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் மரண அவஸ்தை சாமி. குழந்தைகளால் வந்து வந்து நோய் செலவு, மருத்துவ செலவு. ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் கொஞ்சமாவது பிரீத்திங் கிடைக்குது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஏழு இருபத்தி ஒன்பது ஏஎம் முதல் பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பத்து எட்டு பி எம் வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆமாம் இருபத்தி நாலு மேவிலிருந்து இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரலாம். அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும். நல்லா நோட் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றுலேருந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் புடவையை உருவாத கூட பேசிட்டாங்க பெண்களாக இருந்தால் கடங்காரன் நம்ம உனக்குலாம் ஒரு நாகரிகமான புடவை.
வாங்கின கடனை கொடுக்க வக்கில்லை அப்படின்ட்டான். இதே தான் ஆம்பளைக்கு வேட்டி உருவுற மாதிரி, பேண்ட் ஷர்ட்டை உருவுற மாதிரி, லங்கோட்டியை உருவுற மாதிரி கேட்டான். முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த நிலைமை மாறி அதே கடன்காரன் கஷ்டம்னா வர்றதுதாம்மா சகஜம், வேணா இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கிக்கிங்க, நீங்கள் கொடுத்துருவீங்க, நம்பிக்கை இருக்குமா, வட்டி மட்டும் ஒழுங்காக கொடுங்க போதும் அப்படின்னுவான். எப்படி அப்படி வரும்? அந்த மாதிரி இருக்குது இந்த மாதம் ஓப்பனிங்லேயே. கடன்காரங்கிட்ட இருந்த சண்டை தீர்வு பெறுது. அவங்களே இப்போ வந்து மீண்டும் நெகோஷியபிள் ஆகி வராங்க. எப்படி முன்னாடி முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்க எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி இப்போ கொஞ்சம் நெகோஷியபிள் ஆகி வராங்க, நெகோஷியபிள் ஆகி வராங்க. அப்போ நல்ல விஷயந்தானே. அதன் பிறகு இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ரியல் எஸ்டேட் துறையில் சம்பாதிப்பீங்க. இதில் ரியல் எஸ்டேட் துறையில் சம்பாதிப்பீங்க, லேண்ட் டீலிங்கில் சம்பாதிப்பீங்க, பழைய சொத்தை விற்று புது சொத்து வாங்குவீங்க. எல்லாரும் மூணில் சனி இருக்குது சனி இருக்குன்னாங்க. என்னையா இது ஒன்றுமே நடக்கலைன்னா என்ன நடக்கும்? உங்கள் ஜாதகத்தில் என்ன யோகம் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். மூணில் சனி வந்தாக்கா பிச்சைக்காரன் வந்து ஜனாதிபதி ஆகிடுவானா, இல்லை அம்பானி ஆகிடுவானா? ஆஹா, அவர் அவர்கள் விரலுக்கேற்ற வீக்கம்தான். அதுக்கு தான் முதல்ல எடுத்த உடனே உங்கள் ஜாதகத்தை கற்றுக்குங்கன்றேன். உங்களால் வந்து புத்தகங்களை வாங்கி படித்து தெளிவு பெற முடிஞ்சால் பெருங்க, இல்லைனாக்கா என்னுடைய மகாமேரு ஜோதிட தியானா ட்ரஸ்ட்டு சார்பாக இலவசமாக நடத்தக்கூடிய கூகுள் மீட் கிளாஸ்லையாவது வந்து சேருங்க ஞாயிற்றுக்கிழமைன்னா. அதுவும் கேட்க மாட்டேன்றீங்க. ரைட், போங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
சில பேர் வந்து வாழ்க்கையில் எதையுமே தெரிஞ்சிக்காமல், ஆமாம், வருவதை ஏற்றுக்கொண்டு எந்த தற்காப்பு நடவடிக்கை இல்லாமல் காயப்பட்டே வாழணுன்றது விதி இருக்கும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சில பேருக்கு முட்டிக்கிட்டு குனியாமல் வந்து இருக்கணும், முட்டாமலேயே குனிஞ்சிடணும், முட்டிக்கிட்டாக்கா தலையில் வந்து ரத்தம் கொட்டும் அப்படின்றவங்க புத்திசாலிகள் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த ஜோசியம் கண்டுபிடிச்சாங்க, முட்டாள்களுக்கு இல்லை. அவங்களுக்கு தான் இந்த ராசி பலனும், அவங்களுக்கு தான் எல்லாமே ஜோதிடத்தில். முட்டாளுக்கு எதுவுமே கிடையாது.
என்று கூறி, இப்போ இந்த மாதம் ஆமாம் கடன்கார டார்ச்சர்லேருந்து வெளியே வரீங்க. சொத்துக்களுக்கு இஎம்ஐ கட்டலைன்னா இஎம்ஐ கட்டுறீங்க, வட்டி கட்டலைன்னா வட்டி கட்டுறீங்க. இப்படி எல்லா விதத்திலையும் இப்படி எல்லா விதத்திலையும் நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றன் பின்னாக பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு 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 வருகிறீர்கள். எப்படி விடுபட்டு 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 வருகிறீர்கள். இதுதான் இந்த மாதத்தினுடைய ஓப்பனிங்கே இப்படி தான் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறை மூலமாக வந்து விடுதலை, அந்த இதுவரையிலும் வந்து விற்பனையாகாத சொத்துக்களிலிருந்து விடுதலை, மூதாதையர் சொத்திலிருந்து விடுதலை, உங்கள் தாத்தா பாட்டனார் சொத்துக்கள் இருக்கிற வில்லங்கங்கள்லிருந்து விடுதலை, இப்படியெல்லாம் நன்மைகள் ஏற்படுகிறது. சுவாமி சுவாமி சுவாமி. பிறகு பணம் வருது சாமி, ஓப்பனிங்லேயே பணம் வருது. அப்புறம் என்ன மூஞ்சி உம்முன்னு வச்சுருக்கீங்க? சந்தோஷமாக சரிங்க. எப்படி சும்மா சந்தோஷமாக சரிங்க, ஆ சந்தோஷமாக சரிங்க. எத்தனை தொகை? பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முதல் பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள மூணு தொகை வருது. முதல் தொகை ஒன்றுன்ற தொகை, ரெண்டாவது தொகை ரெண்டுன்ற தொகை, மூணாவது தொகை ஒன்பதுன்ற தொகை. எப்படி இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னால் சும்மாவா? அங்கேருந்து கிளம்பி வாங்க. முத்தான ஒரு ஐந்து பலன்கள் கேளுங்க. இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ம் இருபத் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் மரண அவஸ்தை சாமி. குழந்தைகளால் வந்து வந்து நோய் செலவு, மருத்துவ செலவு, மனைவியால் கணவனால் உங்கள் புத்தியே போய் நீசமாகி போச்சு. சிந்திக்கவே முடியல உங்களால். என்னது சிந்திக்கவே முடியல, போ சிந்திக்கவே முடியல. அடுத்ததாக
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் கொஞ்சமாவது பிரீத்திங் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் ஒன்று பயந்துட்டீங்க. இந்த ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள தான் அப்பா ஹார்ட் அட்டாக் இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகுது. ஆன்ஜியோலாம் எடுத்து பார்த்து, ஆன்ஜியோ இல்லை, ஆமாம் இசிஜியெல்லாம் எடுத்து பார்த்து கிளியர் ஆகுது. ரைட். பிறகு இரண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கடன் மூலமாக பணம் வருது சாமி. ஆறுன்ற தொகை ஆறாயிரம், அறுபதாயிரம், பதினஞ்சாயிரம், இருபத்தி நாலாயிரம், முப்பத்தி மூணாயிரம், நாற்பத்தி ரெண்டாயிரம், அறுபதாயிரம், ஒன்றரை லட்சம், ஆறு ஆறுன்ற தொகை ஆறு லட்சம். அது அவங்கவுங்க ஜாதக யோகத்துக்கு ஏற்ற மாதிரி. அதன் மூலமாக வீட்டு தேவை பொருட்கள், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கிரைண்டர் இதெல்லாம் வாங்குறீங்க. பிறகு கடந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் மோசமான டைம் சாமி. முயற்சியெல்லாம் கெட்டு போச்சு. மூணில் சனி இருக்குதுன்றாங்க, ஏழரை சனி முடிஞ்சு. ஆனால் உண்மையான ஏழரை நீங்கள் இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் பார்த்துருப்பீங்க. பூட்டை விட்டு ஆட்டினான் சாமி வந்து எப்படி பூட்டிய வீட்டை வந்து ஆட்டி பார்த்தான் சுவாமி, ஆட்டி பார்த்தான். அதுதான் இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. இந்த காலகட்டம் மிக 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 மோசமான காலகட்டம் சுவாமி. உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கும், இல்லை உங்களுக்கே உடல்நலம் பாதக பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த வடு அடுத்த முப்பது வருஷம் வரல உங்கள் மனசில் நிற்கும், நீங்க இடம்பெறும். இந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க. பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஃபினான்ஷியல் ரிலீஸ் ஆச்சு, வழக்குகளிலிருந்து ரிலீஸ் ஆச்சு, நோயிலிருந்து ரிலீஸ் ஆச்சு. இதெல்லாம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலன்னு. அத்துடன் இந்த மாதம் பலன்கள் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி பணம் வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் வந்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான தனுசு ராசி அன்பர்களுக்கான பலாபலன்கள் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷ ராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு
அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.